ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு <clears throat> 1 ஏக்கரா லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். நிலத்தோட தகவலை முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா தாராபுரம் to மதுரை bypass ரோட்டில் தாங்க இருக்குது. பைபாஸ் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. இதாங்க பைபாஸ் ரோடு. ரோடு மேலேயே தான் இருக்குங்க. ரோடு சைடில் அந்த சைடு இருக்கிறது நம்ம லேண்டுங்க. 1 ஏக்கரா லேண்டுங்க. ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க நிலம். நிலம் வந்து ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க. குழியாலாம் இல்லைங்க. இது நேஷ்னல் ஹைவேலேயே அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. அதுதான் நிலங்க. செம்மண் நிலங்க. செம்மண் பூமிங்க. ரொம்ப அருமையான நிலங்க. இந்த மாதிரி நேஷ்னல் ஹைவேலேயே வந்து லேண்டு வந்து கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம் தாங்க. 1 ஏக்கரா பூமி வந்து இப்போதைக்கு விலைக்கு வந்திருக்குங்க. தாராபுரம் to மதுரை bypass ரோட்டில் நேஷ்னல் ஹைவேலைங்க. கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமிங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. 1 ஏக்கரா வந்து 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறது, இல்லை ஒரு உணவகம் கட்டுறது, ஒரு ரிசார்ட் கட்டுறது, அதுக்கு வந்து இந்த ரோட் பேஸ்லேயே இருக்கிறதால ரொம்ப அருமையாக பொருந்துங்க. நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ வாகனம் போயிட்டுருக்குன்ட்டு. இந்த நிலத்தை தாண்டினீங்க அதுக்கடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டம் வருங்க. ஆனால் இந்த நிலம் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே வருதுங்க. நிலம் பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க. குழியாலாம் இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க நிலம். செம்மண் நிலங்க. கிழக்கு பார்த்த பூமி. தாராபுரம் to மதுரை bypass national ஹைவேலேயே இருக்குங்க. 1 ஏக்கரா இருக்குங்க. 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.